ஐயோ, சம்மர் இன்னும் முடியல. ஆனால் சம்மர் லீவ் முடிஞ்சிச்சு. அடுத்த செமஸ்டர் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சு. ச்சே, இன்னும் கஷ்டமான பேப்பர்லாம் வருமே, எப்படி கிளியர் பண்ண போகிறோனோ தெரில. இந்த ஜெஸ்ஸி வந்துட்டாளா என்னன்னு தெரில. கால் பண்ணி கேட்போம் வந்துட்டாளா இல்லையான்னு. அடைச்சா நான் வேற மறந்துட்டேன் பாரு. என் ஃபோனில் தான் ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சே, இப்போ என்ன பண்ணுறது? அவள் வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. பரவாயில்ல, டைம் ஆயிடுச்சுல, வந்திருப்பா, பார்த்துக்கலாம் போகிற வழியில. ஏ ஜெசிகா, உன்னை எங்கெல்லாம் நான் தேடுறது? காலேஜுக்கு டைமுக்கு வர மாட்டியா? அட்லீஸ்ட் இந்த செமஸ்டர்லேருந்து டைமுக்கு வாயேன். ஏய் நிலா, என்ன ஒரு நாள் வந்துட்டு முன்னாடி வந்துட்டுன்னு என்ன சீன் கிரியேட் பண்ணுறியா? அதான் வந்துட்டேன்ல. நம்ம காலேஜ் படிக்கிற கேர்ள், நம்ம ஒன்றும் ஸ்கூல் இல்லை ஆன் டைமில் வந்துட்டு ஆன் டைமில் போகிறதுக்கு. காலேஜ் சரியா? ஓவர் சீன் கிரியேட் பண்ணாத. ஆமாம், ஆவுன்னா இதை மட்டும் சொல்லு, இந்த டைலாக் மட்டும் சொல்கிறதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஹே டியூட், எதுக்கு நீ வந்து இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஃபர்ஸ்ட் டே தானே, கூலாக இரு. ஸ்டாஃப்ஸும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன, சீக்கிரம் வந்தானே லேட்டாக வந்தானே? உனக்கு என்னப்பா, உனக்கு மார்க் எடுத்தாலும் எடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படி இல்லை. நான் ஏதாவது கிளாஸ் மிஸ் பண்ணாலும் எல்லா ஸ்டாஃப்ஸும் என்னைய தான் எதுக்கு டார்கெட் பண்ணுறாங்கன்னே தெரில. எதுக்கு எடுத்தாலும் இதுனாலும் அட்டண்டன்ஸை குறைச்சி விட்றாங்க. நான் கரெக்டாக போனாலும் இல்லை நான் லேட்டாக வேறு போனேன்னா என் நிலமை என்ன ஆகுறது நீனே சொல்லேன். ரிக்வயர்ட் அமௌண்ட் ஆஃப் பர்சன்டேஜுக்கு இப்போ அட்டண்டன்ஸ் வச்சிருக்கியா, அப்புறம் என்ன, கவலைப்படாத, அதெல்லாம் போட்டுருவாங்க. என்னத்த சரி சரி, அதெல்லாம் விடு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கிளாஸுக்கு புதுசாக ஒரு பையன் வரானா. என்ன சொல்கிற? ஆமாம், புதுசாக ஒரு பையன் டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம கிளாஸுக்கு தான் ஜாயின் பண்ண வரான். வர வழியில பேசிகிட்டு இருந்தாங்க. அதான் அவனுக்கு வேற காலேஜே கிடைக்கலையா, இங்கே வந்து சேர்றான். சே, ஆமாம், பெரிய இடத்து பையன் நினைக்கிறேன். அவன் வந்துட்டு அமெரிக்காவில் படிச்சிருந்தானா. ஏதோ ஃபேமிலி சுச்சுவேஷன் அதுன்னு சொல்லிட்டு நம்ம காலேஜில் வந்துட்டு சேர்றதா நான் கேள்விப்பட்டேன். அவனுக்கு என்ன பிரச்சனையோ. ஆனால் அவன் கொஞ்சம் வினோதமான பையன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. என்ன விஷயம்னு தெரியலை, வந்தால் தான் தெரியும். இருக்கிற பிரச்சனையில புது புது பிரச்சனை வேற வருது, பார்ப்போம். சரி, நான் வந்துட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் போவோமா? வரியா இல்லை இப்படியே இங்கே நின்றுட்டு பேசிட்டு நாளை ஓட்ட போகிறோமா? ஐயோ இல்லப்பா சாமி, நான் வரேன். மொதல் பீரியட் அந்த மீனா கிளாஸ் தானே? ஐயோ, அவ வந்துட்டு நடத்துறதுனாலே எனக்கு தூக்கம்தான் வரும். அவ நடத்துறது எனக்கு புரியாது, எனக்கு புரியலன்றது அவளுக்கு புரியாது. ரெண்டு பேரும் மாறி மாறி இன்னைக்கு பாரு, ஒரே ஃபன்னு தான். என்னைய வச்சுதான் அவளுக்கு கண்டென்ட்டே இன்னைக்கு பாரேன். <laughs> தெரிஞ்சது தானே, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபன் பண்ணலன்னா அந்த கிளாஸ் எப்படி போகும்? வா வா பார்த்துக்கலாம். அதான் அந்த புது பையன் வரானா, அதிலே பாதி நேரம் போயிடும்னு நினைக்கிறேன். இன்ட்ரடியூஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வா வா. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு உன்னைய வச்சு பண்ணலைன்னா அந்த அம்மாவுக்கு தூக்கமும் வராது. <laughs> உனக்கு என்ன, என்னைய வச்சு எல்லாருக்கும் வேடிக்கையாக தான் இருக்கு. அந்த புது பையன் முன்னாடியே நான் இன்னைக்கு அசிங்கப்படணும்? எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்க்குறான், அவன் வந்துட்டு பண்ணுற வேலை தான் இது. சரி வா வா, அந்த பையனுக்கு முன்னாடி நீ ஃபேமஸ் ஆகணும்னு இருக்கு, என்ன பண்ணுறது? <laughs> ஃபேமஸ் ஆகிறதுக்கு அதுக்கு நீ இப்படியா? பார்த்துக்கலாம் வா. பாத்தியாடி அவளுக்கு பேசிட்டு இருக்கிறத, ஏதோ புது பையன் நம்ம கிளாஸுக்கு வரானாம்ல பேசிட்டு இருக்காளுவ. ஆமா ஆமா, நானும் கேட்டேன். அப்ப நீ காலையில ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட் இருக்கு.
ஆமாம், அந்த மீனா வந்துட்டு நிலாவை வச்சு ஃபன் பண்ணனா அந்த கிளாஸே அவளுக்கு வந்து முடிஞ்ச மாதிரி இருக்காது. மீனா மேம் ஃபர்ஸ்ட் பீரியடு மாட்டினா நிலா இன்னைக்கு. அந்த பையன் வர்றதுக்கும் அதுக்கும் வேணும்னே அந்த மீனா மேம் ஏதாவது பண்ணுவா பாரேன். ஆமாண்டி பாரதி, கரெக்டாக வந்து பாரேன், நிலா இன்னைக்கு மாட்டினா. அவன் மாட்டலதாண்டி அதிசயம். ஏ ஜெசி, இன்னும் கத்தி பேசேன். அங்கே பாரு, அந்த பாரதியும் அந்த அஸ்வினியும் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நீ ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காளுவ. விடு விடு, காலேஜுக்கே தெரிஞ்சது தானே, இதுக்கே இப்படின்னா என்ன பண்ணுறது? கிளாஸில் ஒரு ஃபன் நடக்க போகுது, இவங்க சிரிக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு இருக்க நீ. எனக்கு ஒரு டவுட்டு, உண்மையிலே நீ எனக்கு ஃப்ரெண்டு தானா இல்லை வாடகைக்கு வாங்கி நான் வந்து வச்சிருக்கேனான்னு தெரில. சிரிக்காத, எரிச்சலாக வருது. என்ன நிலா, நீ என் புச்சு குட்டியில நீ பைத்தியம் இல்லை, கன்ஃபார்ம் பைத்தியம் தான். நீ மனுஷனுக்கு சோதனை இருக்கலாம், ஆனால் என்ன மாதிரி நாள் ஃபுல்லாக சோதனை இருக்கக்கூடாது. எப்பா நான் எனக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அவார்டே கொடுக்கலாம். இங்கே பாரு, என்னென்னலாம் நான் வந்துட்டு தப்பிச்சு போக வேண்டியதாக இருக்குன்னு. ஐயோ முடியல, வந்தது தான் வாழைப்பழமா இருக்குண்ணா, இந்த பாரு கூட வாச்சதும் வந்துட்டு குழந்தை வாழைப்பழமா இருக்கு. என்ன பண்ணுறதுண்ணா சொல்கிறேன், ஆனால் எனக்கு புரியல. ஆனால் எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது நிலா. திட்டுறேன், அது கூட புரிஞ்சுக்கணும், புகழ்றேன்னா. ஐயோ இவளை வச்சுட்டு நான் எந்த செமஸ்டர் எப்படி ஓட்ட போறேனோ எனக்கு தெரில.
பசங்களா, சம்மர் லீவ்லாம் எப்படி போச்சு?
சொர்ருன்னு போச்சு.
ஏய் நிலா, என்ன முணுமுணுக்கிற? சம்மர் லீவ் எப்படி போச்சுன்னு தானே கேட்டேன்.
அச்சோ கேட்டுட்டாலே. ஒன்றும் இல்லை மேம்.
ஆ சரி சரி பசங்களா, இந்த செமஸ்டர் வந்து போன செமஸ்டர் மாதிரி கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. போன செமஸ்டர் ஏதோ அப்படி இப்படி நான் வந்து மார்க் போட்டு உங்களை பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் இந்த செமஸ்டர் இப்படி கிடையாது. இந்த செமஸ்டர் படித்தா மட்டும் தான் மார்க்கு. சும்மா கதை எழுதுறது, எஸ்ஸே எழுதுறதெல்லாம் வச்சுக்கக்கூடாது, சரிங்களா?
சரிங்க மேம், நாங்கள் ஒன்றும் நிலா மாதிரி ஓபி அடிச்சுட்டு கதை எழுதுகிற கேங் இல்லை மேம்.
ஏ இங்கே பாரு, இப்போ உன்கிட்ட அவங்க கேட்டாங்களா? இப்போ எதுக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் நிலாவை இழுத்து விட்ற?
ஆமாம், அவள் தானே எப்போ பார்த்தாலும் கதை எழுதுவா பேப்பரில். ஆமாம், இவ அப்படியே புக்கு ஃபுல்லாக கரைச்சி குடிச்சிட்டு எழுதுறவ மாதிரி தான். என்ன என்னோட ஒரு கிரேட் அதிகமாக எடுக்கிறேன்னா ரொம்ப பேசுவியா நீ? ஆமாம் பேசுவேன், என்ன பண்ணுவ? எனக்கு வர கோபத்துக்கு ஒன்று.
ஏ நீலா, கொஞ்ச நேரம் கூட நீ சும்மா இருக்க மாட்டியா? முதல் நாள் நானும் பார்க்குற திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னா சும்மா எப்போ பார்த்தாலும் கிளாஸில் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்க. இப்போ எதுக்கு அவள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
Sorry ma'am. ஐயோ பாத்தியா, எப்போதும் போல இன்னைக்கு அந்த மீனா என்னை பள்ளிக்கு வாங்கிட்டா.
நீ என்ன பண்ண? எல்லாம் அந்த மஞ்சள் சொக்கா போட்டிருக்கா பார்த்தியா, அவளால்.
நல்ல வேளை அந்த புது பையன் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு ட்ரோல் பண்ணி முடிச்சிட்டாளுவ. இல்லைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும், அந்த பையன் முன்னாடி அசிங்கப்பட்டிருப்பேன்.
அந்த பையன் இன்னும் வரவே இல்லை.
ஏன் ஒன்ஸ் மோர் இருக்கா?
அப்படி இல்லை, அவன் பிரின்சிபல் சார் ரூமுக்கு போய் நான் பார்த்தேன். ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்ச நேரத்துக்கு வந்திருக்கணுமே, கிளாஸுக்கு டைம் ஆச்சுல.
இங்கே நடக்கிற ஃபன்னெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்தால் போதும், பொறுமையாகவே வரட்டும்.
அப்புறம் பசங்களா, உங்களுக்கு ஒரு நியூஸ் தெரியுமா?
என்னது மேம்? என்ன மேம், எங்களுக்கு எதுவும் தெரியாதே. இங்கே பாத்தியாடி, அந்த புது பையன் வர்றதை தான் அவள் சொல்ல போறா. இவ பாரேன் அப்படியே ஸ்கோர் பண்ணுறா பாரேன்.
ஆமாம் ஆமாம், இது ஏதோ தெரியாத மாதிரி நடிக்கிறா பாரு. நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டு இங்கே வந்து தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கா.
காலம் கெட்டு போச்சு, நல்லதுக்கே இங்கே காலம் இல்லை.
ஏ நிலா, திருப்பியும் என்ன முணுமுணுத்துக்கிட்டு இருக்க?
ஐயோ நான் முணுமுணுக்கல மேம், நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு சும்மா நான் பக்கத்தில் கேட்டுட்டு இருந்தேன்.
அதை தான் நான் சொல்ல போறேன், அப்புறம் என்ன பக்கத்தில் பேச்சு. நம்ம கிளாஸுக்கு புதுசாக ஒரு மெம்பர் ஜாயின் ஆக போகிறாங்க. அந்த பையன் அமெரிக்காவில் படிச்சுட்டு இங்கே வந்திருக்கான். ரொம்ப டேலண்டான பையன். பிரின்சிபல் ரூமில் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு இங்கே கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். நம்ம எல்லாரும் அவனை welcome பண்ணலாம், சரிங்களா?
Okay ma'am, okay ma'am, சிறப்பாக பண்ணிடலாம். பாத்தியா எப்படி மேம்க்கு வந்து சின்சான் தட்டுறாளுவ? ஆமா நிலா. நல்ல வேளை அந்த பையன் வர்றதுக்கு முன்னாடி நான் வாங்க வேண்டிய திட்டெல்லாம் வாங்கிட்டேன். அது வரைக்கும் எனக்கு போதும்ப்பா.
<laughs> ஆ hello. ஆ ஆ okay sir. ஆ ஆ ஆ okay sir. ஆ ஆ ஆ சரி. பிரின்சிபல் சாரை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டான் போல.
போன வரைக்கும் நல்லா தான் வீடு. எப்போனாலும் இங்கே தான் வர போகிறான். முத நாள் தானே, அவனுக்கு அதெல்லாம் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. நல்லா படிக்கிற பையன் வேற. மேம் என்ன பேசிட்டு இருந்திருப்பாங்க ஃபோனில்?
ஒருவேளை அந்த பையன் கிளாஸ் ரூம் தெரியாமல் அலைஞ்சிட்டு இருப்பானோ?
இவ்வளவு இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறத பார்த்தா என்னவா இருக்கும் ஒரு வேளை?